வணக்கம், நான் உங்கள் பாசத்திற்குரிய padmini prakash பேசுகிறேன். நாம் ஏற்கனவே போட்டிருந்த பூ புனித நீராட்டு விழாவில் கலந்து கொண்ட நிகழ்ச்சியை நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்க, நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்தீங்க. இன்றைக்கி நான் paruppurundai kuzhambu தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது paruppurundai குழம்புக்கு தேவையான துவரம்பருப்பு கடலைப்பருப்பு கலந்து வச்சுருக்கோம். துவரம்பருப்பு ஒரு கப் எடுத்தோம்னா 1/4 கப்பு கடலைப்பருப்பு அப்படி நான் ஊற வச்சுருக்கேன். 1 மணி நேரம் ஊற வச்சு இப்போ வடிகட்டி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சது, பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், கருவேப்பிலையும் நறுக்கி வச்சுருக்கேன். அது கூட ஒரு துண்டு இஞ்சியும் போட்டிருக்கேன், கொஞ்சம் சோம்பும் மஞ்சத்தூளும். இதை வந்து பருப்பை மட்டும் நம்ம ஆட்டி, இப்போ ஆட்டாங்கல்ல தான் நான் ஆட்டி எடுக்க போகிறேன். அதை ஆட்டி எடுத்துட்டு அது கூட இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம கலந்து பருப்பு உருண்டையாக பிடிக்கலாம். வாங்க இப்போ போய் ஆட்டலாம். இப்போது ஆட்டுக்கல்ல தான் ஆட்ட போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த பருப்பை ஊற வச்ச பருப்பை 1 மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ இதில் போட்டு தான் ஆட்ட போகிறோம். சும்மா கொரண கொரணையாக ஆட்டினா போதும். ஆரோக்கியமான சமையலை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கைவிட்டுட்டு வர்றோம். அதனால் இன்றைக்கி சண்டே, உங்கள் வீட்டில் எல்லாம் இன்றைக்கி நான்வெஜ்ஜாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் paruppurundai kuzhambu. அதனால் வந்து நாங்கள் இப்போ இதை வந்து பருப்பு உருண்டைக்காக ஆட்டிகிட்டு இருக்கிறோம். இதுக்கு தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியமே இல்லை. தண்ணி இல்லாமலே மசிச்சுக்கலாம். இதை நல்லா பருப்பு ஊறிடுச்சு. ஆரோக்கியமான உணவுக்கு நாம் கொஞ்சம் சிரமம் மேற்கொள்ளணும். அதனால தான் ஆட்டாங்கல்ல ஆட்டுறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி உடம்பு குறைக்க எக்ஸசைஸ்க்கு என்னென்னமோ செய்கிறோம். இந்த மாதிரி நம்ம பாரம்பரியமாக ஆட்டுக்கல் ஆட்டுறது, அம்மியில் அரைக்கிறது, உரலில் இடிக்கிறது, இந்த மாதிரிலாம் செய்யும்போது நமக்கு இயற்கையாகவே நம்ம முன்னோர்கள், நம்ம பெரியோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த வித்தை இது.
இப்போது நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சியை கடைசியாக இது கூட போட்டு ஒரு ஆட்டை ஆட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா இஞ்சி முழுசு முழுசாக இருந்தால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் அது கூட கொஞ்சம் இன்னும் ஆட்டிக்கலாம். ஆட்டி முடிச்சிட்டோம். நல்லா வர வரன்னு ஆயிடுச்சு மாவு. பாருங்கள், நம்ம இப்போது ஆட்டி முடிச்சிட்டோம். இப்போது இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். பாருங்கள், வடை மாவு பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம வடைக்கு ஆட்டுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு ரவை மாதிரி கொஞ்சம் தொர தொரன்னு இருந்தால் போதும். இப்போ நம்ம இந்த மாவை எடுத்துடலாம். இப்போது நமக்கு இந்த அளவுக்கு உருண்டை கிடச்சிருக்குது. பாருங்கள், பெரிய உருண்டையாக. இப்போ நம்ம இதில் தான் வந்து வடைக்கு உருட்ட போகிறோம். இது கூட இந்த நம்ம சொன்னோம் இல்லையா, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி அதெல்லாம் இதில் சேர்த்த போகிறோம். அதனால் இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம ஆட்டி எடுத்ததில் இவ்வளோ மாவு கிடச்சிருக்கு. இப்போ இதை கழுவ நமக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு நினைக்கலாம். இப்போ இது கூட நாம் தேங்காயும் குருமிளகு ஜீரகம் குழம்புக்காக இதுலேயே நான் ஆட்டி எடுக்க போகிறேன். இப்போ இதில் தேங்காய் போட்டுக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் குருமிளகு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட கொஞ்சம் ஜீரகமும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மட்டும் நம்ம ஆட்டி எடுத்துடலாம். எதுக்குன்னா குழம்பு கொஞ்சம் கெட்டிப்படும் இந்த மாவோடு நம்ம ஆட்டி எடுக்கும்போது. அதுக்கு தான் இதில் ஆட்ட போகிறேன். இப்போ தேங்காயும் ஆட்டி எடுத்துட்டோம் குழம்புக்கு. பாருங்கள், நல்லா நைஸாகிருச்சு. இப்போ நாம் இதை எடுத்துடலாம். இதை எடுத்து வச்சுக்கலாம். தேங்காயை ஆட்டுக்கல்ல அம்மிக்கல்ல ஆட்டி குழம்பு வச்சா அதோட ருசியே தனி. இப்போ நாம் பருப்பு உருண்டைக்கு ரெடி பண்ணுவோம். இப்போ ஆட்டி எடுத்துட்டோம். ஆட்டி எடுத்து இந்த தண்ணியையும் நாம் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், பருப்பு உருண்டை குழம்புக்கு நம்ம பருப்பை ஆட்டி எடுத்துட்டோம். இப்போ அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப வேண்டியதில்லை, ஒரு அரை உப்பு சேர்த்துனா போதும். இப்போ இதை நல்லா பிசைஞ்சுக்கலாம். உப்பு எல்லா இடத்துலையும் பிசுற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சதுக்கப்புறமா இதில் சோம்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். நான் குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இது வடைக்காக நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ அது கூட நறுக்கி வச்ச கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டுக்கலாம்.
அது கூட பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா வடைக்கு அளவுக்கான அளவுக்கு நம்ம நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போது நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். சில பேர் இந்த வேக வச்சு போடுவாங்க, நாம் அப்படியே கூட போட்டுக்கலாம். நம்ம பருப்பு உருண்டைகளை ரெடி பண்ணிட்டோம். இப்போ குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா குழம்பு வைக்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், உருட்டி வச்ச பருப்பு உருண்டை குழம்புக்கு என்னென்ன பொருள் குழம்புக்கு தேவைங்கிறத பார்க்க போகிறோம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூட தக்காளி கொஞ்சம் ஒரு 4-5 பல் பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, அதுக்கப்புறமா கடுகு தாளிப்புக்கு, அதுக்கப்புறமா பெருங்காயம், பெருஞ்சீரகம் அதாவது சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள் அதெல்லாம் குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை நான் ஊற வச்சுருக்கேன். அது போக நம்ம ஆட்டி எடுத்த தேங்காய், தேவையான அளவு உப்பு, அவ்வளவுதான். இப்போ நாம் குழம்பு வைக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா சோம்பு ஜீரகமும் போடலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை, அதுக்கப்புறமா பெருங்காயம், ரெண்டே ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். இதெல்லாம் தாளிப்புக்காக. அதுக்கப்புறமா சின்ன வெங்காயமும் பூண்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கப்புறமா தக்காளி போட்டுக்கலாம். 2 தக்காளி பழுத்த பழமாக நான் அறுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அது கூட தேவையான அளவு கல்லுப்பு. இது நல்லா வேகட்டும் இந்த தக்காளி பழம். உப்பு போட்டால் சீக்கிரமாக தக்காளி குழைய வெந்துடும். நம்ம அதுக்குள்ளே புளி கரைச்சிக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுட்டோம். இப்போ மிளகாத்தூளும் போட்டாச்சு. தேவையான அளவு காரத்துக்கு மிளகாத்தூள், அதுக்கப்புறமா தேவையான அளவு மல்லிப்பொடி. மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டால் மல்லிப்பொடி 3 ஸ்பூன் போடணும். நான் 3 ஸ்பூன் போடுறேன். இதை நல்லா பெரட்டிக்கணும். நல்லா செவந்து வரும். நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ புளி கரைச்சலை ஊற்றுவோம்.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கு உப்பு சரியாக இருக்குதாங்கிறதுக்கு அர்த்தமே குழம்பு நடுவில் கொதித்து வரணும். அப்போ நம்ம உப்பு சரியாக போட்டிருக்கோன்னு அர்த்தம். இப்போ இது கூட நம்ம அரைச்ச தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம தேங்காய் அரைச்ச தேங்காய் பாலையும் கல் கழுவணும் இல்லையா, அந்த தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அந்த தேங்காயை நம்ம நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். ஏன்னா பருப்பு உருண்டை போடும்போது கொஞ்சம் கெட்டியாயிரும் குழம்பு. அதனால் இது கொஞ்சம் தண்ணி பதத்தில் தான் இருக்கணும். இதுதான் காரக்குழம்புன்னு சொல்லுவாங்க. இந்த காரக்குழம்புல தான் நாம் உருண்டையை போட போகிறோம், பருப்பு உருண்டையை. குழம்பு பார்த்தாலே நாக்கில் எச்சில் ஊறுது. அந்த அளவுக்கு நல்லா உப்பு புளிப்பு காரம் சொடுக்குன்னு இருக்குது. இந்த குழம்பு கொதித்து வர்ற வரைக்கும் நாம் வெயிட் பண்ணுவோம். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம பருப்பு உருண்டையை சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டி பதமாக ஆயிருச்சு. இப்போ நாம் பருப்புருண்டையை சேர்த்துக்கலாம். உருட்டி வச்ச பருப்புருண்டையை போடலாம். போட்ட உடனே கிளறி விட்டுறக்கூடாது, பருப்புருண்டை உடஞ்சி போயிடும். அதனால் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வேக விடலாம். இப்படி பருப்புருண்டை மூழ்கிற அளவுக்கு குழம்பு இருக்கணும். அதுக்கு தகுந்த அளவுக்கு தான் நம்ம உருண்டை பிடிக்கணும். இப்போ பாருங்கள், கொதி வந்துட்டுருக்கு. இது கொஞ்சம் பருப்பு வேகணும், அது வரைக்கும் ஒரு கொதி வரட்டும். பாருங்க, குழம்பு நல்லா கெட்டிய பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நாம் இந்த உருண்டையை எடுத்து பார்க்கலாம். வெந்துருச்சு. நல்லா ஒரு 5 நிமிஷம் வேக வச்சேன், நல்லா வெந்துருச்சு. பாருங்க, அப்படியே முழுசு முழுசாக இருக்குது உருண்டை. இப்போது இதை நான் இதை இட்லிக்கு இதை சாப்பிட போகிறேன். டேஸ்ட்டாக இருக்குது. சூடான சுவையான உருண்டை குழம்பு தயார். வாங்க சாப்பிடலாம். சூடான இட்லி, சுவையான paruppurundai kuzhambu, வாங்க சாப்பிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் வீட்டில் பருப்பு மீதமாயிடுச்சுன்னா இப்படி குழம்பு செய்யுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படி உங்களுக்கு குழம்புல ரொம்ப போட வேண்டியது வேண்டாம் அப்படின்னா கொஞ்சத்தை எடுத்து அதை தட்டி வடையாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். மசால் வடையாகவும் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் அப்படி தான் போட்டேன். எல்லா உருண்டையும் போடலை, கொஞ்சத்தை நான் பருப்பு வடையாகவும் செஞ்சு போட்டுக்கிட்டேன். எல்லாரும் குழந்தைகளாக விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.